அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது அன்பு மகளான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த இலகுவான இந்த மூன்று திக்ருகளை மட்டும் ஓதி வர்றது மூலமாக அல்லாஹு தாலா எல்லா நம்முடைய எல்லா கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நீக்கிறோம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. அந்த தஸ்பீஹ்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம சஹீஹான ஹதீஸ்கள் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. அதாவது ஒரு முறை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய தந்தை கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறதுக்காக போகிறாங்க. அதாவது வீட்டு வேலைகள் அதிகமாக பார்க்க முடியாததுனால, வீட்டு வேலைகள் அதிகமாக பார்த்து உடல் சோர்வு அடைகிறதுனால, களைப்பாகிறதுனால ஒரு வேலையாள் பணியாள் கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திக்கிறதுக்காக போகிறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டில் இல்லை, வீட்டில் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இருக்கிறாங்க. உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஆயிஷா அம்மாவை சந்தித்து தான் வந்த நோக்கத்தை தெரிவிக்கிறாங்க. அவங்ககிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட இந்த செய்தியை எத்தி வைக்கும்படி உதவி கேட்டுட்டு திரும்பிடுறாங்க. அதே மாதிரி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு திரும்பினதுக்கு பின்னாடி இன்னென்ன விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க. இதற்கு பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேராக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுக்கு வர்றாங்க. ஃபாத்திமா அம்மாவை சந்திக்கிறாங்க. ஃபாத்திமா, உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கிறதுக்கு பணியாளை விட உதவியாளரை விட சிறந்த வழி ஒன்று நான் உங்களுக்கு சொல்லட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவும் யார சொல்லலாம் தயவு செஞ்சு சொல்லுங்கன்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, தினசரி வழமையாக நீங்கள் இரவுல தூங்குறதுக்கு முன்னாடி முப்பத்தி மூன்று தடவை சுபஹானல்லாஹ், முப்பத்தி மூன்று தடவை அல்ஹம்துலில்லாஹ், முப்பத்தி நான்கு முறை அல்லாஹு அக்பர், இந்த மூன்று இலகுவான திக்ருகளை திக்ருகளையும் ஓதிட்டு படுங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா அம்மாவுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. இதற்கு பின்னாடி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாக்குப்படி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வாழ்க்கை தரமே மாறுது. அவர்களுடைய வாழ்க்கை வறுமையிலும் நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையாக மாறுது. இன்னைக்கு வரைக்கும் இஸ்லாமியர்களை பொறுத்தவரை ஒரு சிறந்த முன்மாதிரி எடுத்துக்காட்டு தம்பதினா நம்மளை பொறுத்தவரை வரலாற்றில் அலி ஃபாத்திமா தம்ப தம்பதி தான். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் இந்த மூன்று தஸ்பீகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அல்ஹம்துலில்லாஹ், நாமும் வரக்கூடிய நாட்களில் வழமையாக இந்த மூன்று தஸ்பீகளையும் இலகுவான இந்த தஸ்பீகளை தூங்குவதற்கு முன்னால் தினசரி ஓதி அமல் செய்து நம்முடைய கஷ்டங்களையும் வல்ல அல்லாவிடமிருந்து நீங்க பெற வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை Subscribe செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.